Welcome back to my channel. இன்னையோட முடிஞ்சிருச்சு, சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சிருச்சு. இப்போ ரவுண்ட் டூல இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரவுண்ட் த்ரீ வந்திருக்காங்க. அதே மாதிரி ரவுண்ட் த்ரீலையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் சாய்ஸஸ் நிறைய பண்ணணும்னு நினச்சி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல்லையும் நிறைய காலேஜஸ் பண்ணணும்னு நினச்சி இருந்திருக்காங்க. உண்மையிலே வந்து இந்த தடவை வந்து ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து சாய்ஸஸ்லாம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சாய்ஸஸ் வந்து அவங்களே நிறைய சாய்ஸஸோட தான் போயிருக்காங்க. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து அவங்க நிறைய அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து சாய்ஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து சஜஷன் சொன்னாலும் இன்னும் நீங்க சாய்ஸ் வைங்க, இன்னும் சாய்ஸ் வைங்க. பட் அவங்க நம்ம எங்க நம்ம சாய்ஸோட இது கவுண்ட் கொடுக்கும் போதே தெரியுது கண்டிப்பா வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து அவங்க ஒரு நூறு சாய்ஸ் கொடுத்தாலும் ஒரு முப்பது நாற்பது சாய்ஸ்ல கிடைச்சிரும் தெரியும் அவங்களோட கட் ஆஃப் மார்க் பேஸ் பண்ணி. பட் இருந்தாலும் வந்து நம்ம சேஃபரா வந்து பஃபரா வந்து நீங்க இன்னும் சாய்ஸஸ் வைங்கன்னு சொன்னாலும் மறுபடியும் வந்து அவங்க சளைக்காம ஒரு ஐம்பது அறுபது சாய்ஸஸ் எல்லாம் வச்சு சார் போதுமா இன்னும் வைக்கணுமா அவ்வளவு ஈகரா இருக்காங்க. ஸோ அதனால வந்து ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு மேக்சிமம் வந்து not allotted வராது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ளியில போனா நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்காதுன்னு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசியில வந்து ரவுண்ட் த்ரீ மாணவர்கள், ஏன்னா கண்டிப்பா வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன்ல வந்து அவங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைச்சிரும். சப்போஸ் அந்த நல்ல காலேஜ் கிடைக்கல அவங்களுக்கு வந்து நீங்க என்னன்னா ரெண்டே ஆப்ஷன், என்னது accept and joint, accept and upward. இந்த ரெண்டுமே நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு கொடுத்துருங்க. அந்த ஒண்ணு கொடுத்த பிறகு வேற என்ன செய்யணும் ஒரு சின்ன ஐடியா சொல்றேன். இன்னும் வந்து ஒரு வாரம் வரை நீங்க என்ன செய்யலாம், முடிவு எடுக்கலாம். அந்த டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருமே ரெண்டு நாள் நினைக்கிறீங்க, பட் இன்னும் ஒரு அஞ்சு நாள்க்கான ஒரு ஐடியா இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து I should thanks to DoTE official and T F C centres. ஏன்னா டோட் அஃபிஷியல்ஸும் வந்து டிஎஃப்சி சென்டர்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து லாக்கை போட்டுட்டு மறுபடியும் சாய்ஸஸ்க்காக வந்து டிஎஃப்சிக்கும் அவங்க கம்யூனிகேட் பண்ணாலும் சலிக்காம வந்து அவங்க லெட்டர் ஆதார் வாங்கிட்டு அவங்க லாஸ்ட் மினிட் வர ஈவன் நாலே முக்கால் வர கூட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி லாக் வந்து நாங்கள் தப்பாக வச்சுட்டோம், இந்த மாதிரி என்ன செய்யணுங்கிற போது நம்ம என்ன சொன்னா நீங்க ஒரு ஆதாரம் நீங்க போய் அங்கே ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்தா அவங்க ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னா லாஸ்ட் மினிட்லலாம் போய் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம டோட் அஃபிஷியல்ஸ் அண்டு டிஎஃப்சி எல்லாத்துக்கும் நம்ம என்ன சொல்லணும்னா, காலத்தினால் செய்து நன்றி சிறிதனினும் நாணத்தினால் மான பெரியது. இது வள்ளுவரோட குரல். அதாவது லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த உதவி அவங்க லாக் ஓப்பன் பண்ணி விட்டது சின்ன விஷயமா இருக்கலாம், பட் அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா ஒரு தவறான காலேஜஸ் வந்து மிஸ்கைட்ல வந்து அவங்க தவறான காலேஜை வச்சுட்டு மறுபடியும் மாத்தணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் போது லாஸ்ட் நேரத்துல வர வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்த டோட் மெம்பர்ஸ் அண்டு டிஎஃப்சியில ஒர்க் பண்றவங்க எல்லாத்துக்கும் வந்து மனப்பூர்வமான thanks. Thirukkural Valluvar சொன்ன மாதிரி தான், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாணத்தினால் மாற பெரிது. கண்டிப்பா வந்து அவங்களுடைய ஒர்க்கு அவங்க கடமையை செஞ்சிருந்தாலும் அந்த கடமையை வந்து முகம் சுளிக்காம இமிடியேட்டா ரெஸ்பான்ஸ் பண்ண அவங்களுக்கு வந்து ஒன் செகண்ட் I thanks. இந்த ரெண்டு நாள் என்னது டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன், அதாவது சாய்ஸஸ் எல்லாம் வச்சுட்டீங்க. இப்போ வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து நீங்க அடுத்த ரவுண்டுக்கு மட்டும் போகக்கூடாது. இந்த ரவுண்ட்லயே வந்து முடிஞ்ச வரை வந்து நீ அக்செப்ட் பண்ண ஜாயின் பண்ணிட்டு காலேஜ் ஜாயின் பண்றதுக்கான முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லையா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட், இந்த ரெண்டு தான் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. அக்செப்ட் அண்ட் ஜாயின் இல்லைன்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்டு. மிச்சம் நீங்க decline, move to next round எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. இல்லையா நீங்க கவுன்சிலிங் விட்டு தான் வெளியில போகணும். ஸோ முடிஞ்ச வரை இந்த ரெண்டு ஆப்ஷன்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. என்னுடைய சஜஷன் வந்து முடிஞ்ச வரை வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து காலேஜ் ஜாயின் பண்ணிருங்க. இல்ல சார் நான் நிறைய சாய்ஸஸ் போட்டிருக்கேன், இன்னும் கூட ஏதாவது சஃபில் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து நீங்க ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணலாம். பட் எது இருந்தாலும் இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள நீங்க எடுத்து நல்ல காலேஜில் சேரணும். பட் டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேத்துக்கு சந்தோஷம் இருக்கலாம், நிறைய பேத்துக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா நிறைய சாய்ஸஸ் நீங்க வச்சிருக்கீங்க. மேபி அது இருநூத்தி நாற்பதாவது சாய்ஸா வரலாம், அதே மாதிரி நூத்தி இருபதாவது சாய்ஸா வரலாம், எந்த சாய்ஸ் வேணுமா வரலாம். ஏன்னா கொஞ்சம் மார்க் கம்மியாக கம்மியாக வந்து நீங்க சாய்ஸஸ் நிறைய வச்சிருக்கீங்க. அதனால வந்து அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுக்கறது கூட ஒரு ஆப்ஷன் தான். நீங்க பண்ணணும்னா வந்து டிஎஃப்சி சென்ட்ரல் கூட பண்ணுங்க. ஸோ அதனால வந்து எதுவுமே வந்து எமோஷனல்ல வந்து கவுன்சிலிங் விட்டு போறேன்னு மட்டும் முடிவு பண்ணிடாதீங்க. சாய்ஸஸ் எல்லாமே நீங்க தான்ப்பா போட்டீங்க, புரியுதா? சாய்ஸஸ் வந்து ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் நீங்க தான் போட்டீங்க. ஸோ அதனால வந்து நீங்க போட்ட சாய்ஸஸ்க்குள்ள தான் வந்திருக்கு. உங்களுக்கு சாய்ஸ் போடும்போதே தெரியும் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி காலேஜ் எந்த மாதிரி குரூப் கிடைக்கும்னு தெரிஞ்சுதான் நீங்க போ போடுறீங்க. ஸோ அதனால நீங்க என்ன செஞ்சிடணும், கண்டிப்பா வந்து நீங்க கொடுத்த காலேஜ் அண்டு குரூப்பை அக்செப்ட் பண்றதா நல்லது. அதே மாதிரி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் வந்து நீங்க ரெண்டுமே போட்டிருப்பீங்க, ஜென்ரல்லையும் போட்டிருப்பீங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் போட்டிருப்பீங்க. பட் உங்களுக்கு மட்டும் என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல காலேஜஸ் கிடைக்காது. கிடைக்காதுன்னு சொல்லலை, பட் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு காலேஜ் வரலனாலும் நீங்க ஜென்ரல்லையும் வந்து நீங்க கவுன்சிலிங் போட்டிருந்திருப்பீங்க நம்புறேன்.
ஜென்ரல் கவுன்சிலிங்ல போட்டிருந்தீங்கன்னா அங்க இருக்கிற காலேஜையே நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ government and government aided school பையங்களுக்கு வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அது ஒரு பன்னெண்டாயிரம் வந்துடும். நீங்க முதல் பட்டதாரி இருந்தா ஒரு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தஞ்சாயிரம் வந்துடும். போக ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு மூவாயிரத்தி நானூறுபா வந்துடும். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்டக்க வந்து உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க ஒரு ஜென்ரல்லையும் வந்து ஒரு மாடரேட் காலேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் ஃபீஸ் வரும். ஸோ அதனால வந்து ரெண்டுல வந்து எது உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனா இருக்கோ அதை வந்து நீங்க என்ன செய்றீங்க, அக்செப்ட் பண்ணுங்க. எல்லாருமே அக்செப்ட் பண்ணி நல்ல காலேஜில் சேருவீங்கன்னு நம்புறேன். அடுத்து நீங்க சப்ளிமெண்ட்ரியில போனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படியே வந்து நீங்க சப்ளிமெண்ட்ரி போனாலும் இப்போ அக்செப்ட் அண்ட் ஜாயின் இல்லைன்னு அக்செப்ட் அப்வோர்ட் கொடுத்துருங்க. நீங்க வந்து இப்ப கொடுத்துட்டு போகலனால கவுன்சிலிங் ப்ராசஸ் உங்களுக்கு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயின் கூட கொடுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நாள் யோசிங்க. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு அதுவும் போடுங்க. அக்ச காலேஜ் சேஞ்சஸ் ஆகும். அப்படியும் கொடுத்து கூட வந்து நீங்க வந்து இன்னும் வந்து என்ன செய்யலாம், அஞ்சு நாள் யோசிச்சு நீங்க டிஎஃப்சி போகாமல் இருந்தாலும் உங்க நேம் வந்து அஞ்சு நாள் ஏழு நாள் கழிச்சு உங்க நேம் வந்து கவுன்சிலிங் விட்டு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதுக்கப்புறம் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு வந்து புதுசாக தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ புரியுதா? இந்த முடிவு யாரும் எடுக்க மாட்டீங்க. அப்படியே இந்த மாதிரி முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து இன்னும் வந்து உங்க முடிவை வந்து என்ன செய்யலாம், ரெண்டு நாள் தள்ளி போடலாம். அதனால வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் போட்டுக்கோங்க. அஞ்சு நாள் யோசிங்க. அஞ்சாவது நாள் தானே வந்து நீங்க டிஎஃப்சிக்கோ காலேஜுக்கோ போக போறீங்க. இந்த அஞ்சு நாளுக்குள்ள இன்னும் நீங்க என்ன செய்யலாம், நல்லா யோசிக்கலாம். அதே மாதிரி வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து அது ஒரு தனி ப்ராசஸ். புரியுதா? இந்த கவுன்சிலிங்க்கும் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கும் ஒண்ணுமே ரிலேஷன் கிடையாது. அது நீங்க மறுபடியும் புதுசா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதனால you take decision. புரியுதா? லீஸ்ட் கேஸ் சார் என்ன சார் நீங்க இப்படி ஒரு ஐடியா ஐடியா கொடுக்கல, ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா காலேஜ் வந்து நீங்க நினைச்சு இல்லாத மாதிரி ஒரு இருந்து மறுபடியும் வந்து நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதனால you can use that. So அதனால எதுவுமே பயப்பட அவசியம் கிடையாது. புரியுதா? வாழ்க்கையில எவ்வளோ பார்க்க போறீங்க, இதை பார்க்க மாட்டீங்களா? ரைட். மறுபடியும் என்னது லைக், எப்போ நான் சொல்ற மாதிரி தான் என்னது like, comment, share, subscribe. Bye bye.